மிஸ் பண்ணிடாம எடுத்துக்கோங்க.
வீடியோ ஓடுது.
எது ஆன் பண்ணிட்டியா? சொல்லவே இல்லை. ஐயோ மோனா, இந்த எனக்கு பிடிச்ச சாரி இத்தனை பேர் கேட்குறாங்க. இந்த கலர் எனக்கு எடுத்து கொடுத்துருந்தா
டிஷ்யூவா?
அது ஆர்டரு. இந்த கலர் இந்த கலர் ஆர்டர் அது எங்கே
அந்த கலர்ல இங்க வந்து
999 ஃப்ரீ ஷிப்பிங். அந்த சாரி சூப்பரான ஒரு yellow with pink, yellow with pink colour saree ரொம்ப சூப்பரான ஒரு லுக்ல இருக்கு.
அது பாரு.
வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. பார்டர் நல்லா கான்ட்ராஸ்டான பார்டர். டக்கு டக்குன்னு புக் பண்றவங்களுக்கு மட்டும்தாங்க கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ். மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சாரீ தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். 999 ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்டா booking போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம்.
இல்லை,
999 ஃப்ரீ ஷிப்பிங். அங்கே இருக்குது வருமாண்ணா மரூன் கலர் மாதிரி ப்ளூ பார்டர் கீழே நாலாவது. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு மரூன் கலர். மெரூன் கலர் முகூர்த்த பட்டு புடவைங்க. மெரூன் கலர் முகூர்த்த பட்டு புடவை. நீங்கள் நிறைய செக் பண்ணி பாருங்க ஆன்லைன்லேயே கூட. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா வேற லெவலில் இருக்கும். வெறும் 999 free shipping.
இது இருக்கா?
Just 999 free shipping. Miss பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காது. அது எப்போ போட்டுது
இல்லை, இருக்காங்க.
அந்த கலர் காம்பினேஷன் வேணா எடுத்து போட்டு பார்க்கலாம். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்.
ஆர்டர் வந்துருச்சா?
ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க மேம்.
ஆர்டர் வந்துருச்சா?
இது சில்வர் மாதிரி எல்லாம் எப்போவோ ஆர்டர் வந்துடுச்சு.
இது
அது பாட்டில் க்ரீன் கலரு.
ம்
அந்த சில்வர் போட்ட மாதிரி மோஸ்ட்லி வந்துச்சுல்ல, எல்லாமே லேட் ஆகும். மறுபடியும் 999 ருபீஸில் தான் வரும் லக்ஸரி கலெக்ஷன். இப்போ தான் 500 ஆஃபர், அவ்வளோதான். இது முடிஞ்சிச்சுன்னா 500 வராது. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிரைடல் கலெக்ஷன், வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். பாருங்க saree violet colour, dark violet, லைட்டாக மடிப்பில் கொஞ்சம் ஷேடாக இருக்கனால தான் வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுக்குறேன். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் தாங்க. ஏன்னா இந்த 1000 ரூபாய்க்கு நீங்கள் போட்டு நம்மக்கிட்ட எடுக்கிறீங்க அப்படின்னா வெளியில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக 2500 ரூபா 3000 ரூபா போட்டிங்கன்னா மட்டும்தான் வாங்க முடியும் உங்களால். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நான் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறேன். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 999 free shipping. நிறைய சாரீஸ் இருக்குது ஆஃபர் ப்ரைஸில். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த 1 கிராம் கோல்டு இருக்குல்ல சந்தியா, அதில் 2 பீஸ் வேணும்.
ம்
அதில் ஒன்று எடுத்து வச்சிட்டேன்.
இந்த
ரெண்டுக்குது ஏற்கனவே.
எங்க
அந்த ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன் பாரு.
சேமா எதுக்கும் செக் பண்ணி.
சேமா.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா கனகாமர கலருக்கு ராமா கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட்டுங்க. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 999 ஃப்ரீ ஷிப்பிங். லுக்கில் சூப்பராக இருக்குது. வெட்டிங் சில்க்குங்க. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது.
என்ன அமைஞ்சு போச்சு.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அது அப்படிதான் வரும்.
999 free shipping.
Timing ஓட்டு பாரு.
என்னாச்சு? ஆனால் அப்படியே ஒரு தம்ப்நெயிலுக்கு ஒரு ஃபோட்டோ எடுங்களா?
டைமிங்
சரி, நீ கூட உன் ஃபோனில் நல்லா எடுத்து அனுப்பிச்சு.
இங்க பாரு,
என்ன பண்ணுற?
எடுக்கிறேன் ஃபோட்டோ.
என்னத்த வீடியோ இல்லையா?
அப்படியே எடுப்பேன்.
எப்படி அப்படியே எடுக்க முடியாது?
எடுக்க முடியும்.
சந்தியா, நான் வாட்ஸ்அப்பில் போய் எடுப்பியா?
ஆ இருக்குது.
எப்படி
இந்த பக்கம் சைடாக கேமரா மாதிரி இருக்குதுல்ல, அதை வச்சிடலாம்.
எப்படி அழகாக எடுத்துப்பியா?
இல்லை.
இது எதுக்கு நான் எடுக்கணும்? இது இந்த கலர்.
யா.
ஏய், இப்போ 1000 ரூபா கலெக்ஷன் தான். 999 ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஆரஞ்சு கலர் சாரீங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Orange with Rama green colour. Colour பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. எடுத்துக்கோ.
இல்லை.
இன்னுமா எடுக்கல.
மோனா நல்லா ஆராய்ச்சி பண்ணி போடுறாங்க ஃபோன்.
சரி.
999 all over India free shipping. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் 999 மட்டும்தான் ma'am. 999 all over India free shipping இருக்குங்க. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஷிப்பிங் இல்லாமலே நீங்கள் இந்த சாரீஸ்க்கு பே பண்ணிங்கன்னா போதும். 999 சாரீஸ்க்கு மட்டும். ஓகேங்களா?
கம்முனு இப்படியே ஃபோட்டோ எடுத்துருத்தா?
ஃபாஸ்ட்டாக booking. ஆ வேணாம் வேணாம்.
ஃபோட்டோ ஓப்பன் பிக்சர் மாதிரி.
இது கலெக்ஷன் ஃபோட்டோஸ் நீட்டாக எடுத்தால் பரவாயில்ல. சந்தியா கொஞ்சம் எடுத்தாதான்.
நான் எடுக்கிறேன்.
டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வேணா விட, 2 நாள் கழிச்சு வரியா. நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்க, வேற லெவல் கலருங்க. நல்ல ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு கோல்டு டோன்ல ஒரு பீச் கலர் மிக்சிங்கு. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்.
எத்தனை பீஸ் இருந்துச்சுல போல.
யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
இதுவா?
999 free shipping.
எனக்கு கூட ஒன்று ஆர்டர் தெரியுமா? அதில் ஆமாம் தானே? இல்லை,
இதில் இதே சேம்ல ப்ளூ பார்டர்னு நினைக்கிறேன். இதே தானே ப்ளூ பார்டர் தானே உனக்கா?
இதே தான், இதே தான். சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்குங்க இந்த சாரி. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 999 மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா 3000 ரூபா கலெக்ஷன்ஸு.
நம்ம தத்தொருத்தி கட்டிக்கிறாள் த்ரிஷாவா?
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆஃபரில் நான் கொடுத்துட்ருக்கேன்.
த்ரிஷா.
வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்.
த்ரிஷா சாரி.
ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. அதான் இந்த சாரி இப்போ இருந்துச்சே, இப்போ நான் காட்டிட்டு வச்சேன் பாரு, அதை எடுத்துக்கோ ஆர்டரு.
ஆ ம்
அப்புறம் தான் இங்கே ஒரு பச்சை தெரியுதா, அதை எடுத்துக்கோ.
ஆ இதுவா?
ஆ கிரே கலர் தான் கேட்டால் பாரு. ஆ கிரே மாடல். அதுக்கப்புறம் இந்த பச்சை
இந்த பச்சை அந்த பச்சை நான் எடுக்கல. வீடியோ எப்போ போட்டதா?
நேற்று போட்டது. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 999 free shipping.
அந்த கிரே இல்லை மோகனா, இது பார்டர் பாரு, நல்லா ஒரு பெருசாக ஒரு ப்ளூ மாதிரி.
ஆமா.
அப்புறம் எதுக்கு மாற்றி எடுத்தேன், என்ன அடி வாங்க வைக்க தானே. நெக்ஸ்ட் ஒரு லாவெண்டர் கலர் ஷேடுங்க. இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல. இந்த சாரி ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். உங்களுக்கு lavender with green colour combination ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 999 free shipping. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். இந்த 999 ஃப்ரீ ஷிப்பிங் கலெக்ஷன்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப கலெக்ஷன்ஸ் கிடைக்காது.
ஐனா மேலே கிடக்குது.
அதுவும் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கன்ஃபார்ம் வராதுங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
எங்க இடம் எடுத்து வச்சுட்டு போயிருக்கோம்?
என்னது?
சுடிதாரு.
அதுவா? அது எவ்வளோ?
ஆஹா, அது அங்கே தான் நான் எங்கேயாவது இருக்கும். அந்த சந்தை அந்த 250 ரூபா கலெக்ஷன் அப்போ தானே எடுத்து போட்டோம். அது வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. ப்ளவுஸ் கூட உங்களுக்கு ஒர்க்குடு ப்ளவுஸாக வருது பாருங்க, குட்டி குட்டியாக புட்டாஸ் டிசைன். இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். வாஷிங் போடாத சாரி, புட்டா கட்டிங் பண்ணாத சாரி தான் தரணும்.
அமௌண்ட் வந்துச்சா?
ப்ளூவா?
இதுக்கு வீடியோக்கு யூடியூப்ல இருந்து.
ம் ம் அமௌண்ட்டா?
ஆ,
ஆ, 100 வரணுமா? ஏறிட்டு இருக்குது அமௌண்ட்டுக்கு தான் கொஞ்சம்.
மாதம் ஒரு டைம் 100னா?
100னா அது டெபாசிட் பண்ண மாதிரி பேங்க்ல போடுற மாதிரி கொஞ்சம் இருக்கும். அப்புறம் சொல்றேன். சூப்பரான ஒரு green with pink colour combination, வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரி கிடைக்காது. ஒரு ப்ளூவும் க்ரீனும் மிக்ஸ் பண்ண மாதிரி டபுள் டோனு. டக்கு டக்குன்னு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ல இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கான ஒரு ஆஃபர் தான். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க மேம். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு green with pink,
How much?
999 plus shipping ஃப்ரீங்க. Just 999 rupees மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான பேரட் க்ரீனு, ஒரு பேரட் க்ரீனும் ஆப்பிள் க்ரீனும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். பிங்க் கலர் கான்ட்ராஸ்டான முந்தானி பிளவுஸு. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மிஸ்டேக் இருந்தால் சும்மா லைட்டாக தான் மிஸ்டேக் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். சும்மா மைல்டாக தான் இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். 3500 ரூபா, 4000 ரூபா சாரீ. இன்றைக்கி மட்டும்தான் உங்களுக்கு ஆஃபரில் வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கனாவே கண்டிப்பாக சாரீஸ் கிடைக்காது. அப்புறம் நீங்கள் லேட்டாக வந்து கேட்டிங்கன்னா சாரீஸ் சோல்ட் அவுட் ஆகிடும். ஏமாகனா டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு குங்கும கலர்னு சொல்லாங்க. ரோஸும் குங்கும கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ராமா கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட். மைல்டாக இந்த பார்டர் கிட்ட கொஞ்சம் டேமேஜ் இருக்குது, சும்மா லைட்டாக தான் கொஞ்சம் ஆல்டர் பண்ணிங்கன்னா போதும். ஜஸ்ட் 999 ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 999 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, 999 ருபீஸ்க்கு கலர் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ஹனி கலரு, வாடாமல்லி கலர், சாண்டில் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. சாண்டில்லாம் வேற லெவலுங்க. சாண்டில்லாம் நல்ல ஒரு முகூர்த்தத்துக்கே கட்டலாம். கேரளா சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் தான் நம்மகிட்ட நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்கோம். நல்லா வெட்டிங் சில்க் தான் இதெல்லாம் கேரளா சைடில். வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 999 free shipping. இதெல்லாம் எந்த ஒரு மிஸ்டேக்குமே கிடையாது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌன் கலர், ப்ரௌனும் ஒரு ஹனி கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி பிங்க் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு wedding collection. 999 free shipping. இதெல்லாம் திரும்ப கேட்டிங்கன்னா கூட கிடைக்காது. நீங்கள் வெளியில் போய் தேடி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் தேவைப்படுது அப்படின்னாவே நீங்கள் வெளியில் அவ்வளோவா தேடி அலைஞ்சு எடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்ப ரேரான ஒரு கலர் காம்பினேஷன். வெறும் 999, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நான் கொடுக்குறேன். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் வேறு லெவல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குல்ல
ம்.
இந்த கலரு? நல்லா மதிக்கல. நெக்ஸ்ட் ஒரு கலர் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர். வாடாமல்லி கலர் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. சூப்பராக இருக்கு.
ப்ளூ கலரில் முந்தானி ப்ளவுஸ். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999 ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 999 free shipping. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப கேட்டிங்கன்னா கூட கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். போனா இங்கே வா, இங்க பாரு, இதை பிரித்து தனியாக எடு.
என்னது?
அது வேற சாரியோட ப்ளவுஸ்.
பிரி.
நெக்ஸ்ட் ஒரு அதை அப்படி பிரிக்க முடியாது. ஊசி வச்சு கொஞ்சம் கத்திரிக்கோலை கட் பண்ணி எடுக்கணும். அதே ப்ராசஸ் பண்ணும்போது ஜாயின் பண்ணுறாங்களா, அது அப்படி நல்ல ஒரு குங்கும கலரும் ரோஸ் கலரும் கலந்ததுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மீனா ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். சூப்பரான க்ரீன் பார்டர். லைட்டாக மிஸ்டேக்கு, ரொம்ப லைட்டாக தான், அவங்களோ தெரியாது. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ். ஃபாஸ்ட்டாக booking பண்ணுறவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த சாரீஸ் கிடைக்கும். நீங்கள் டிலேவாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். முந்தானி பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆனியன் பிங்க்கும் ஒரு லாவெண்டர் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி சூப்பரான ஒரு ஷேடு. உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குங்க. இது லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேட் ஆயிருக்கு, அது மட்டும் தான் மிஸ்டேக்கு, வேறு எந்த மிஸ்டேக்குமே கிடையாது. நல்ல ஒரு டபுள் ஷேட் கலரு. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். 999 free shipping. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நான் இப்போ காட்டிட்டு இருக்கேன். அதுவும் வெறும் 999 ருபீஸ்க்கு இந்த மாதிரி சாரீஸ் கண்டிப்பாக கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ கலர் சாரீ. ரொம்ப நீட்டான ஒரு காம்பினேஷனில் வெறும் 999 free shipping. Just 999 free shipping. இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட நம்பருக்கு உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கோம், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் செக் பண்ணுங்க. group link எல்லாமே இருக்கும். மிஸ் பண்ணாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். வந்ததுக்கு வீடியோ.